AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணங்களை பற்றி பார்ப்போம். செவ்வாயை அதிபதியாகவும் தாமச குணமும் உடைய மிருகசிரிஷம் நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்கள் ரிஷப ராசியிலும் அடுத்த 2 பாதங்கள் மிதுன ராசியிலும் இடம்பெறும். இதன் தெய்வம் சோமன் மற்றும் சந்திர சூடேஸ்வரன் ஆவார். இது தேவகணம் நட்சத்திரம் ஆகும். இதன் தமிழ் பெயர் மாண்டலை. இதன் அர்த்தம் மான் தலை என்பது ஆகும். இதன் மிருகம் பெண் சாரை பாம்பு மற்றும் இதன் பறவை கோழி ஆகும். இதன் மரம் பாலில்லாத கருங்காலி மரம் ஆகும். இத்தகைய காரகத்துவங்களைக் கொண்ட மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். இரத்த காரகனான செவ்வாயின் நட்சத்திரம் மிருகசீரிஷம் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அசாத்திய துணிவும் யாருக்கும் பயப்படாத குணமும் இருக்கும். மொழி இனப்பற்று அதிகம் உடையவர்கள். கண்டம் விட்டு கண்டம் சென்றாலும் தாய் நாட்டை மறக்காதவர்கள். எப்போதும் நியாயத்திற்காக குரல் கொடுப்பவர்களாக மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். தவறுகள் எங்கு நடந்தாலும் தட்டிக் கேட்பார்கள். எப்பொழுதும் பரபரப்பாக செயல்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். பேச்சு ஆற்றலால் பகைவரையும் நண்பராக்கிக் கொள்வார்கள். இவர்கள் எங்கிருந்தாலும் பிறரின் கவனத்திற்குரிய நபர்களாக இருப்பார்கள். யார் சொல்லுக்கும் கட்டுப்படாமல் சுய சிந்தனையோடு எடுக்கும் காரியங்களை செய்து முடிப்பார்கள். அபார நினைவாற்றல் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தாலோ அல்லது கேட்டாலோ கிரகித்துக் கொள்ளும் மன ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன் கோபம் அதிகமாக இருந்தாலும் மற்றவர்களிடம் தாழ்ந்து நடக்கும் பண்பும் தவறை கண்டால் தயக்கமின்றி தட்டி கேட்கும் தைரியம் இருக்கும். எப்பொழுதும் இளமையாக இருப்பவர்கள், உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பவர்கள், புத்திக்கூர்மை, அளவு கடந்த ஊக்கம், பேச்சு திறமை உள்ளவர்கள், அன்பு, நட்பு, பாசம் உள்ளவர்கள், தனக்கென ஒரு தனி வழியை தேர்ந்தெடுத்து நடப்பவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், மேலும் தன்னை தானே வழிநடத்திக் கொள்ளும் திடமான நம்பிக்கை கொண்டவர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயற்கையிலேயே கடின உழைப்பாளிகள் ஆவார்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் வரை பின் வாங்க மாட்டார்கள். இவர்கள் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளர்கள். எதையும் ஆராயும் நோக்கம் இவர்களிடம் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீகம், உளவியல் மற்றும் உணர்ச்சிகளை குறித்து சிந்தனையும் மேலும் அதை பற்றி அறியும் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்மையான, அடக்கமான, குதூகலமான, நட்பான, கலகலப்பான குணங்களைக் கொண்டவர்கள். வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் கருத்து வேற்றுமைகளையும் முடிந்த அளவு தவிர்ப்பார்கள். சிந்தனைகள் நியாயமானதாகவும் பாகுபாடு இன்றி உண்மையாகவும் இருக்கும். கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதில் சிறந்து விளங்குவார்கள். தலைமை பண்புகள் நிறைந்திருக்கும். எல்லா காரியங்களையும் திட்டமிட்டு தொடங்குவதுடன் அதில் உள்ள சிக்கல்களை சரி செய்வார்கள். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் எதிலும் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றிகளை ஈட்டுவார்கள். செய்கின்ற வேலைகளில் ஒழுக்கம், விதிகளை கடைபிடித்து செயல்படுவதல் போன்ற நல்ல குணங்கள் இருக்கும். பள்ளிக்கூட பாடங்களில் ஆர்வம் அதிகமிருக்காது. உலக விஷயங்களை கற்றுக்கொள்வதில் பேராவல் இருக்கும். சிலருக்கு பள்ளி, கல்லூரி கல்விகளை முழுமையாக முடிக்க முடியாத சூழ்நிலையும் உண்டாகும். கலப்பு மணம் மற்றும் பிறர் அழகை ரசிப்பது தவறல்ல என்னும் கொள்கை உள்ளவர்கள் எனலாம். மேலும் இவர்களின் பலருக்கு மருத்துவர் ஆகும் கனவு பலிக்காமல் போகும் வாய்ப்பு உண்டு. உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பவர்கள். மற்றவர்களிடம் மரியாதை மற்றும் பண்போடு பழகக்கூடியவர்கள். நல்ல பேச்சு திறமை உடையவர்கள். கொஞ்சம் கர்வம் மற்றும் திமிரும் உடையவர்கள். உறுதியான உடல் அமைப்பை உடையவர்கள். ரகசியங்களை பாதுகாப்பவர்கள். தீர்மான அறிவினை உடையவர்கள். தாய் மற்றும் தந்தை மீது பாசம் கொண்டவர்கள். எதிரிகளையும் தனக்கு துரோகம் செய்தவர்களையும் காத்திருந்து சமயம் பார்த்து பழிவாங்கும் குணம் உண்டு.
மேலும் எதிரிகளின் வீழ்ச்சியைக் கண்டு மிகவும் ரசிப்பார்கள். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். நன்றி, வணக்கம்.